சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதனியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. சாதி என்ற ஒன்று உள்ளதென்றால் அது மனித சாதிதான். நீதிநெறி தவறாமல் பெருந்தன்மையுடன் உழைக்கும் சாதி ஒன்று, நெறிமுறை தவறி தவறான வழிகளில் நடக்கும் இழிகுலத்தாரை மற்றொரு சாதி என்கிறார் ஔவையார். இதை நாம் பள்ளி பாடங்களில் படித்திருப்போம். இன்னும் பக்குவ நிலையைத்தான் அடையவில்லை. பட்டம் பெற்ற நமக்கு பண்பறிவு எங்கே போனது? மனித இனங்களில் உயர்வு தாழ்வு பார்க்கும் பண்பறிவற்ற சில பட்டதாரிகளால் பாமர மக்களை அடிமைப்படுத்துவதை ஒரு செயலாக செய்து வருகிறார்கள். அரசியல்வாதிகளின் அல்லக்கைகளாக செயல்பட்டு வரும் இவர்களின் அடாவடித்தனத்தால் பாமர மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். கோவை காரமடை ஊராட்சி பகுதிகளில் அதிகரித்து வரும் தலித் மக்களின் மீதான வன்கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. சீலியூரில் உள்ள அருந்ததியின மக்கள் வாழும் பகுதியில் அரசு குடிநீர் குழாய்களுக்கு பூட்டு போட்டு உள்ளனர் ஊராட்சி நிர்வாகிகள். இவர்கள் விரும்பிய நேரத்தில் தண்ணீரை திறந்து விடுகிறார்கள். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது நம் தமிழர் பண்பாடு. தாகம் தணிக்கும் தண்ணீர் குழாய்க்கு பூட்டு போட்டு தடுப்பதுதான் இவர்கள் பண்பாடா? இவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இதற்கான சட்டங்கள் நம் அரசாங்கத்தில் உள்ளனவா என்று கேள்விகள் எழுகிறது மக்கள் மத்தியில். இவர்களின் இச்செயலால் தலித் மக்களின் உடைமைகளான மூன்று சக்கர வாகனங்களை கூட தங்கள் பகுதிகளுக்குள் உள்ளே வர அனுமதிப்பதில்லை. அவ்வாகனத்திலும் தங்கள் பகுதிகளில் உள்ளோர்களை பயணிக்கவும் அனுமதிப்பதில்லை. உயர்வு தாழ்வு பார்த்தும் உயர்வாகவே தங்களை எண்ணிக்கொண்டிருக்கும் மூட நம்பிக்கைவாதிகளே, நீங்கள் உண்பதும் உடுத்துவதும் ஒரு உழைப்பாளியின் கையில்தான் இருக்கிறது. உழைப்பாளிகள் எல்லோரும் உயர்குலத்தோர் என்று எண்ணி ஏமாந்து போகாதீர்கள். உங்கள் உயிர் போனதுக்கு பிறகு அது வெறும் சடலம்தான். அதற்கு உயர்வு தாழ்வு கிடையாது. இதைவிட கொடுமையான விஷயம் என்னவென்றால், இந்த பகுதிக்கு உட்பட்ட கெம்பரம்பாளையம் என்ற ஊரில் நஞ்சப்ப நகர் பகுதியில் ஊராட்சி துணைத் தலைவர் பொன்னுசாமி என்ற ஆசாமி ஐந்து வயது தலித் இன சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க முயன்றுள்ளார். இதனால் அச்சிறுமிக்கு பல காயங்களும் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட முயன்ற இந்த நபரை தண்டிக்க முடியாமலும் அவர்களின் ஆதிக்கத்தினாலும் மிரட்டலினாலும் இந்த கொடுமையை வெளியில் சொல்ல முடியாமல் மண்ணோடு மண்ணாக புதைத்தார்கள் இச்சிறுமியின் பெற்றோர்கள்.
இப்படி காட்டுமிராண்டித்தனமாக நடக்கும் சில மனித மிருகங்களுக்கு தகுந்த தண்டனைகளை வழங்கினாலும் அரசியல் செல்வாக்கையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி வெளியில் வந்து விடுகிறார்கள். பாலியல் வன்முறைகளை தடுப்பதற்கு பல சட்டத்திட்டங்களை இயற்றி வரும் நம் இந்திய அரசாங்கம் இந்த வன்கொடுமைகளை தடுக்க தக்க நடவடிக்கைகளும் அச்செயலில் ஈடுபடும் இழிகுலத்தைச் சேர்ந்த மனித மிருகங்களுக்கு தக்க தண்டனையை உடனே வழங்க வேண்டும்.
காரமடை மேற்கு பகுதியில் ஒரு பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஒரு சிறு குழந்தையை, பச்சிளம் குழந்தையை, அருந்ததியர் குழந்தையை எடுத்து அவள் மது அருந்திவிட்டு அந்த குழந்தையை பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஈடுபடுத்த முயற்சிக்க பொழுது ஒரு கட்டத்திலே அது தடுக்கப்பட்டு காவல் நிலையத்தில் புகாராக எடுத்துச் செல்லப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் விசாரித்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார்கள். அடுத்த தினமே அவர் குறிப்பிட்ட ஆளுங்கட்சியை சார்ந்தவர் என்பதனாலே பணம் கொடுத்து மிரட்டப்பட்டு அந்த சம்பவம் முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருக்கிறது.
கூலிக்கு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறப்போ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நான் சொந்த சுயமாக சம்பாரித்து சொந்தமாக ஆட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறப்போ மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இல்லை, நீ அந்த இடத்துல ஆட்டோ போடக்கூடாது, ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக காவல்துறை அதிகாரிகிட்ட த கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கலைங்க. கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேங்க. இது வரைக்குமே அந்த புகார் மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலைங்க.
இவர்களுக்கு உழுபவனின் விளைச்சல் வேண்டும், பழுது பார்க்க பாட்டாளி வேண்டும். இவர்களின் உழைப்பை எல்லாம் வாங்கிக் கொண்டு உதைத்து தள்ளுவது நியாயமாகுமா? மக்களே, மனிதநேயம் மலரட்டும். இந்த பாழா போன ஜாதிகளின் சருகுகளை களைந்தெறியுங்கள். இவர்களின் உரிமைகளை பறிக்கும் ஊராட்சி நிர்வாகத்தினரிடம் உடனடியாக விசாரணையை மேற்கொண்டு அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்களா நமது ஆட்சியர் அவர்களும் அரசு துறை அதிகாரிகளும்? இந்த ஆக்கிரமிப்புக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? லோட்டஸ் செய்திகளுக்காக சீனிவாசன், ஒளிப்பதிவாளர் நந்தகுமார்.